என் முன்னால் அன்பு கடல் மக்கள் கடல் கடல் தளபதி தலைவர் சொல்வதை நாங்கள் செய்து முடிப்போம் அவர் நம் கடகத்தை இரும்பு கோட்டையாக மாற்றியிருக்கிற இரும்பு மனிதர் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் ஆதர் அர்ஜுனா இதோ வருகிறார் என்னும் முயற்சிதான் கூலி தரும் அதாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்த பிறகு ஒரே ஒரு வருஷம் ஜார்ஜ் கோட்டை உறுதியாயிருச்சு கழக தலைவர் அவர்களுக்கும் பொதுச்செயலர் ஆனந்தன் அவர்களுக்கும் கழக தோழர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து சுதந்திர போராட்ட வீரர் சின்னமலை அவர்களுக்கும் மாவீரன் பொல்லான அவர்களுக்கும் கொள்கை தலைவர் சமூக சீர்திருத்தவாதி எங்களுடைய வழிகாட்டி தந்தை பெரியாரின் வழியில் அவர் பாதத்தை தொட்டு நமக்கான ஒரு மிகப்பெரிய பயணத்தை ஈரோடில் இருந்து தலைவர் தொடங்குகிறார் நம்மளுடைய குறிக்கோள் என்ன லட்சியம் என்ன வெறும் அதிகாரத்தை மட்டும் அடைவதா இங்கே இருக்கக்கூடிய ஈரோடு மக்கள் எந்த அளவிற்கு ஒவ்வொரு விவசாயிகள் ஒவ்வொரு நெசவாளர்கள் ஒவ்வொரு தொழிலாளர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய துயரத்தையும் ஒவ்வொரு நாளையும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கே இந்த ஆட்சியோடைய ஊழலாலையும் ஆலையும் இருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் டாஸ்மாகை மட்டுமே நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை கொடுத்துட்ருக்காங்க இதை மாற்றணும்னா யாரால மாற்ற முடியும் மாற்ற முடியும் நீங்க சொல்லுங்க யாரால மாற்ற முடியும் தளபதி விஜய் அவர்களால மாற்ற முடியும் எந்த கட்சியால மாற்ற முடியும் இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை டிவி கே தான் ஒரு மாநாடு இளைஞர் மாநாடு மாதிரி நடத்தினாங்க எப்படி இளைஞர் மாநாடு மாதிரி மாறி இளைஞர்களே இருக்க மாட்டாங்க ஆனா அங்க ஒரு இளைஞர் இருக்காரு அவங்க அப்பா பையன் அவங்க ரெண்டு இளைஞர்கள் தான் தமிழ்நாட்டில் அந்த இளைஞர்கள் சொல்றாங்க போட்டு இளம் யாருப்பா இளம் பெரியாரோட வரலாறு தெரியுமா முதல் பெரியார் ஸ்பெல்லிங் படிக்க தெரியுமா உனக்கு மண்ணில் படிக்க கொடுத்தா இதே ஈரோட்டில் மண்ணில் எத்தனை சொற்பழிவுகள் எத்தனை மாநாடு எத்தனை உழைப்பு எழுபது வருட உழைப்பு அந்த எழுபது வருட உழைப்பை சிதைக்கிற மாதிரி இளம் பெரியார் சொல்றீங்களே உங்க மகனுக்கு இதுவா ஆட்சி திராவிட கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது பெரியாரை வந்து அவமானப்படுத்தும் பொழுது இதே உங்க மகன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சினிமால சமூக நீதி என்னன்னு கொஸ்டின் கேட்டார் சமூக நீதி தெரியாத ஒரு இளம் பெரியாரா யாரு இங்க இளம் பெரியார் மக்கள் கிட்ட நாங்க கேட்கிறோம் யாரு இங்க இளம் பெரியார் நீங்க சொல்லுங்க யாருங்க எல்லாம் பெரியார் பெரியார் அவர்களுக்கு முன்பு ஒரு தலைவர் இன்னும் உருவாகவில்லை எதிர்காலத்தில் உருவாக்கப்பட முடியாது இதுதான் தமிழக வெற்றி மரியாதை பெரியார் அவர்களுக்கு இங்க ஒரே பெரியார் இங்க ஒரே அம்பேத்கர் இங்க ஒரே காமராஜர் ஒரே தீரன் சின்னமலை ஒரே பொல்லான் அவர்கள் இந்த தலைவர்களை நீங்கள் அசிங்கப்படுத்தினால் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கும் இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க உங்களுடைய மக்கள் பிரிக்க பார்த்தீங்க ஆனால் இங்க இருக்கிற கூட்டம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் சக்தி இங்க இருக்கக்கூடிய பெண்கள் சக்தி எந்த அளவிற்கு தலைவர் மீது நம்பிக்கையும் மாண்பையும் வச்சிருக்காங்க இந்த கூட்ட இந்த மக்கள் கூட்டத்துடைய எழுச்சி இந்த ஆட்சியாளர்களை துரத்தக்கூடிய ஒரு எலக்ஷனா இருக்கும் பதிவு பண்ணிது தலைவர் அவர்களுடைய பேச்ச நீங்க மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகம் கேட்கறது கேட்கலாமா நன்றி வணக்கம் நன்றி சார்